பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள். வேதம் எவ்வளவு நல்லா சொல்லுது இல்லைங்களா? நீங்க பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க வேண்டும். நீங்க பலவீனம் உங்களுக்குள்ள இருக்கிறதா, அதை போய் ஆராய்ந்து பார்த்து, சே இனி நான் இப்படி செய்யக்கூடாது, நான் தான் காரணம் போல, எனக்குள்ள இருக்கிற இந்த சின்ன வீக்னஸ் தான் காரணம் போல, ஆண்டவரே இந்த வீக்னஸ் என்னை விட்டு நீங்கி போக உதவி செய்யுங்கணும் ஆண்டவர் இடத்துல போய் கேட்கணும். அதே மாதிரி பிசாசு உள்ள நுழையாத அளவுக்கு அந்த வீக்னஸை நீங்க விடுறதுக்கு பார்க்கணும். இந்த ஒரு காரியம் தானே என் சமாதான குறைச்சலை உண்டாக்குது, இந்த ஒரு சின்ன ஓட்டனால் தானே பிசாசு உள்ள நுழையிறான், இதே இல்லாம பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி நீங்க என்ன பண்ணணும், அதை என்ன வீக்னஸ்ன்னு தேடி கண்டுபிடிச்சி அதை சரி பண்றதுக்கு தான் நீங்க முயற்சி பண்ணணும். முக்கியமா வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, தேவனுடைய பிள்ளைகளை நன்றாக நீங்க ஆராய்ந்து பாருங்க. நீங்க ஒரு ஒரு விஷயத்திலையும் உங்களை நீங்க ஆராய்ந்து பார்க்கணும். ஒரு ஒரு விஷயத்திலையும் நீங்க தேடி பார்க்கணும். இந்த வீக்னஸா, இந்த வீக்னஸா அப்படி அதை கண்டுபிடிச்சி அதுல இருந்து நீங்க விடுபட்டு நீங்க வெளியே வரும் பொழுதுதான் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான் என்று வேதத்துல சொல்லப்பட்டது போல உங்களுடைய வீக்னஸை கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணிடுங்க. அந்த தொட்டில எங்க ஓட்டை இருக்கோ அதை சரி பண்ணி நம்ம அந்த ஓட்டையை அடைக்கும் போது நிறைவான ஆசீர்வாதம் மறுபடியும் நமக்குள்ள திரும்பி வரும். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. செபிக்கலாமா?